கோயில்ல கிளிய பார்த்திருப்பீங்க. ஆனா மனுஷனா இருந்து கிளியா மாறின ஒரு சித்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவண்ணாமலையில நடந்த விசித்திரமான வரலாறு இது. அருணகிரிநாதர்ங்கிற தீவிர முருக பக்தர் மன்னருக்காக தேவலோகத்து பாரிஜாத பூவை கொண்டு வர சம்மதிச்சாரு. மனித உடலோட அங்க போக முடியாதுங்கிறதால கூடு விட்டு கூடு பாயும் வித்தை மூலமா தன் உயிரை ஒரு கிளியோட உடம்புக்குள்ள மாத்திக்கிட்டு பறந்து போனாரு. இத நோட்டம் விட்ட அவரோட எதிரி சம்பந்தாண்டான் அருணகிரிநாதர் கோபுரத்து மேல மறைச்சு வச்சிருந்த அவரோட மனித உடலை கண்டுபிடிச்சு தீ வச்சு எரிச்சிட்டான். எல்லாம் முடிஞ்சு போச்சு. தேவலோகத்திலிருந்து பூவோட திரும்பின அருணகிரிநாதர் தன்னோட உடம்பு எரிஞ்சு சாம்பலானதை பார்த்து பதறி போனார். சொந்த உடலை இழந்த அவருக்கு அந்த கிளி உடலை தவிர வேற வழி இல்லை. வேற வழி இல்லாம அந்த கிளி உடம்புலயே தங்கி அவர் பாடினதுதான் கந்தர் அனுபூதி. இப்பவும் திருவண்ணாமலை கிளி கோபுரத்துல அவர் வாழ்றதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வரலாறை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. bakthi pravagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.